வணக்கம், நான் உங்கள் ஏகே. கடந்த சில நாட்களாக நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டது கமல் சாரோட தக் லைஃப். இந்த படத்தோட ஷூட்டிங் டெல்லியில் நடந்துகிட்ருக்கு. இதில் கமல் சார் சம்மந்தமான காட்சிகள் எப்போ படமாக்கப்படும், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் கமல் சார் மற்றும் சிம்பு இவங்க சம்மந்தமான காட்சிகள் எப்போ படமாக்கப்படும், முக்கியமாக திரிஷா இவங்க சம்மந்தமான காட்சிகள் எப்போ எடுக்கப்படும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும் கமல் சாரோட ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மற்றும் இயக்குனர் மணிரத்னம் இவருடைய மெட்ராஸ் டாக்கீஸ் இவங்களுடைய தயாரிப்பில் ஒரு வார திரைப்படம் தான் தக் லைஃப். நாயகன் படத்துக்கு அப்புறம் கமல் சாரும் இயக்குனர் மணிரத்னமும் சேர்ந்து பண்ணுற படம் தான் இந்த தக் லைஃப். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. தமிழ் மட்டும் இல்லாமல் இந்தி சினிமாவிலையும் இந்த படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு. ஏற்கனவே கமல் சாருக்கு இந்தி மார்க்கெட்டில் மிகுந்த வரவேற்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் மணிரத்னம் படத்துக்கும் நல்ல வரவேற்பு இந்தி சினிமாவில். அதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் பிற மொழியிலும் இந்த படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோட விக்ரம் இந்த படம் 2022ஆம் ஆண்டு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிச்சு. அதனால் கண்டிப்பாக தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த 5 மொழிகளுமே இந்த தக் லைஃப் படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிங்கிற தருவாயில் நேற்று பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு புகைப்படம் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த புகைப்படத்தில் கமல் சார், நாசர், வையாபுரி, எஸ்டிஆர், அபிராமி இவங்களாம் இருக்கிற மாதிரி புகைப்படம் தான். ஆமாங்க, கமல் சாரோட தக் லைஃப் நேற்று படப்பிடிப்பு நடந்திருக்கு. அதில் கமல் சார் மற்றும் எஸ்டிஆர், அபிராமி, நாசர் மற்றும் வையாபுரி சம்மந்தமான காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படம் எப்படியோ வெளியாக இருக்குது. அந்த புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதன் மூலமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா கமல் சாரோட இந்த தக் லைஃப் படத்தில் கமல் சார், நாசர், அபிராமி, எஸ்டிஆர் மற்றும் வையாபுரி நடிக்கிறது உறுதியாக இருக்குது. முக்கியமாக அந்த புகைப்படத்தில் கமல் சார் சத்யா படத்தில் எந்த கதாபாத்திரத்தில் இருந்தாரோ அதே மாதிரி கெட்டப்பில் நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார் இருந்திருக்காரு. உண்மையாலுமே அந்த கெட்டப்பில் நம்மளுடைய நம்மவர் கமல் சாரை பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்கார். கண்டிப்பாக இந்த தக் லைஃப் திரைப்படம் இந்த வருடத்தோட சிறப்பான படமாக இருக்குன்னு சினிமாவோட படம் பேசிகிட்டு இருக்காங்க. காத்திருப்போம் இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட்டை.